தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய நிறுவன தலைவர் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள் ரதம் இதோ வந்து கொண்டிருக்கிறது. இதோ ரதம் வந்து கொண்டிருக்கிறது. அங்காள வந்து கொண்டிருக்கிறார்கள். மக்களை சந்தித்து வந்து கொண்டிருக்கிறார்கள்.
தரணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். 3 வருஷமா பணிகள் நடைபெற்று இருக்கிறது. ஆனா இது வரைக்கும் முழுமையடல. போக்குவரத்து நெரிசல் எங்கு பார்த்தாலுமே இருக்கிறது. இந்த பிரச்சனை எல்லாத்தையும் டெல்டாக்காரரான திருத்துறைப்பூண்டி மக்களுக்கு நம்ம முதல்வர் நிச்சயம் செவிசாய்த்து மக்களுக்கு செய்யணும். அப்படி நீங்க செய்யலினா 2026 தேமுதிக முரசு சின்னம் வெற்றி பெற்று அந்த பணிகளை மக்களுக்காக நாங்க செய்வோம் என்று இந்த நேரத்துல சொல்றேன். அதனால நிச்சயம் மக்களுக்காக உழைப்பதற்கு தான் கட்சி. வேற எதுக்கு இங்க கட்சி ஆட்சி எல்லாம்? யாருக்காக? மக்களுக்காக தான். ஆனா மக்களுக்கு அதனாலதான் தலைவரும் இன்னைக்கு வந்துட்டாரு உங்க எல்லாரையும் பாக்குறதுக்கு. இந்த ரதம் சாதாரணம் கிடையாது. இலங்கை வாழ் தமிழ் மக்களால் தலைவருக்கு பரிசாக தரப்பட்ட ரதம். இந்த ரதத்தை தமிழ்நாடு மக்கள் அனைவரும் பார்க்கணும். நீங்க எல்லாரும் அதை பார்க்க விரும்புனீங்கன்றதுனாலதான் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க கேப்டன் ரதம் வந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில கேப்டன் ரதத்தை நீங்க எல்லாரும் பார்த்திருக்கீங்க. எப்படி இருக்கு கேப்டன் ரதம்? உங்க எல்லாரையும் தலைவர் பார்க்க வந்ததுல உங்களுக்கு சந்தோஷமா? இது எல்லாமே முடிச்சு இந்த ரதம் நம்ம தலைமை கழகத்துல எப்பொழுதும் உங்கள் பார்வைக்கு வைக்கப்படும். நீங்கள் எப்ப தலைமை கழகத்துக்கு வந்தாலும் தலைவரையும் தரிசிச்சுட்டு நம்ம தேரையும் நீங்க பார்க்கலாம். அது மட்டும் இல்ல, கேப்டன் ஆலயத்திற்கு தினந்தோறும் 1000. இன்னைக்கு மக்கள் அத்தனை பேருமே வருத்தப்படுறீங்க. தலைவரை மட்டும் நீங்க முதலமைச்சர் ஆக்கி இருந்தீங்கன்னா நான் சொல்றேன், இந்த ஒரு ஒரு கிராமங்களையும் தலை தூக்கி நிறுத்தியிருப்பார் நம்ம கேப்டன் அவர்கள். அத்தனை விவசாயிகளும் நெசவாளர்களும் மக்களும் வாழ்ந்ததா வரலாறு படைச்சிருப்பார் நம்ம கேப்டன். அதனால எல்லாரும் சேர்ந்து நம்ம அவரை மிஸ் பண்ணிட்டோம், தெய்வத்தை மிஸ் பண்ணிட்டோம். ஆனா தெய்வம் எங்கேயும் போல, நம்ம மூச்சில, நம்ம ரத்தத்துல, நம்ம உணர்வில் நம்மளோட தான் கேப்டன் இருக்கிறார். அதனால இனி வர தேர்தலாவது என் தாய் குலங்களே, மக்களே, ஒரு நல்ல கட்சியை, நல்ல வேட்பாளரை, நல்லவர்களை நீங்கள் தேர்ந்தெடுக்க.
ஒரு நல்லவங்களுக்கு நீங்க வாய்ப்பு தந்தாதான் மக்களுக்கும் நாட்டுக்கும் நல்லது செய்ய முடியும். ஆனா நீங்க மாத்தி மாத்தி வெறும் வாய்ப்பு இல்லை. எனவே விவசாயம் நல்லா இருந்தாதான் இங்க இருக்கிற மக்கள் வாழ்ந்ததாக ஒரு வரலாறு இருக்கும். எனவே திருத்துறைப்பூண்டி சட்டமன்ற தொகுதியில விவசாய கல்லூரியை அமைத்து கால்நடைகளுக்கான மருத்துவம் வேண்டும். இது எல்லா திட்டத்தையும் நான் சொல்றேன் ஒன்னொன்னா. அறுவடை காலத்துல விவசாயிகள் அலைக்கழிக்காமல் அறுவடை செய்யும் நெல்களை அரசே கொள்முதல் செய்யணும். சம்பா சாகுபடி தற்போது ஆரம்பிச்சிருக்கு. உண்டான உரங்கள் தட்டுப்பாடின்றி கிடைக்கணும். கூட்டுறவு வங்கி மூலம் அரசுக்கு உடனடியாக கடனை வழங்க வேண்டும்.